ி ஒண்ண காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது ராசாத்தி ஒண்ண காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானி ஒன்று தீடுது ராசாத்தி ஒன்று காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது கண்ணுக்கு ஒரு வண்ண கிளி காது கானக் குயில் நெஞ்சு குருவஞ்சு கொடி நீதானம்மா வண்ண கிளி காது காணக் குயில் நெஞ்சு குறுவஞ்சு கொடி நீதானம்மா தத்தி தவழும் தங்கச்சி விழி பொங்கி பெருகும் சங்க தமிழே முத்தம் தரணித்தம் வரும் நட்சத்திரம் யாரோடு இங்கே எனக்கென்ன பேச்சு நீதானே கண்ணே நான் வாங்க மூச்சு வாழ்ந்தாக வேண்டும் வா கண்ணே ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுதே பொழுதாகி போச்சு விளக்கே தியாச்சி பொன்மானி ஒன்ன தேடுது ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன அத்தை மகளோ மாமன் மகளோ சொந்தம் ஜெதவோ வந்தம் ஜெதவோ சந்தித்ததும் சிந்தித்ததும் ி ஒண்ண காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது பொதாகி போச்சு வழக்கே தியாச்சு பொன்மான ஒன்ன தேடுது ராி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது காத்தாடி போலாடுது